கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் எந்த பாதையில் உங்களை நிறுத்தி இருக்கிறார்? காத்திருப்பின் பாதையா? தேவனுடைய பிள்ளையே, காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போயிட்டீங்களா? நான் காத்திருந்தது எனக்கு கிடைக்கலையே, ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லோரும் பெற்றுக்கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள் என்று யோசிக்கிறீங்களா? இல்லது எனக்கு சொன்னவர் மறந்து விட்டாரா, என்னை மறந்து விட்டாரா என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? தேவனுடைய பிள்ளையே, இன்றைய நாளில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், ஏன் இந்த கேள்வி வந்தது? ஏன் இந்த கேள்வி உன்னை ஆட்கொள்ள விட்ட? நீ ஏன் என்னை பார்த்த பார்வையை விட்டு உன்னை நெருக்குகிற சூழ்நிலைகளையும் உன்னை நெருக்குகிற மனிதர்களையும் உன்னை நெருக்குகிற மனுஷருடைய சத்தத்தை நீ கேட்டு என்ன கூட சந்தேகப்பட வழிகிட்டியே. நான் உனக்கு உண்மையுள்ள தகப்பன் அல்லவா? நான் உனக்காக என் ரத்தத்தை கொடுத்தவர் அல்லவா? நான் உன்னை தேடி வந்து அன்பு செய்தவன் அல்லவா? தேடி வந்து அன்பு செய்த நான் உனக்கு சொன்னதை மறந்துடுவேனோ? உனக்கு சொன்னதை செய்யாமல் உன்னை நடுவழியில் விட்டுடுவேனோ? அதுக்காகவா உன்னை நான் கையை பிடித்தேன்? மனிதர்கள் உன் கையை பிடிக்கலாம், நடுவழியில் விட்டுட்டு போகலாம். ஆனால் உன் கரத்தை பிடித்தவர் நான். உனக்காக காலங்களையும் சூழ்நிலைகளையும் மாற்றுகிறவர் நான். உனக்காக காரியத்தை வாய்க்க பண்ண மாட்டேனா? ஏன் இவ்வண்ணமாக நீ சோர்ந்து போனாய்? ஏன் இவ்வண்ணமாக நீ தளர்ந்து போனாய்? ஏன் இவ்வண்ணமாக என் மீது சந்தேகம் கொண்டாய்? என் பிரியமானவளே, என் பிரியமானவனே, என்னை நோக்கி பார். நீ எந்த சூழ்நிலையை பார்க்காத, நீ என்னை நோக்கி பார். எந்த சூழ்நிலை உன்னை நெருக்கிறதோ அதன் மீது நீ நடந்து வருவாய். எந்த அக்கினி உன்னை சுற்றி எரிகிறதோ அதன் ஊடாக நீ நடந்து வருவாய். அது உன்னை ஒன்றும் செய்யாது என்று பார்க்க வனாந்திரம் போல் இருக்கென்று நினைத்து நீ கலங்கி போட்டியா? வனாந்திரத்தை ஏதேனை போல மாற்ற என்னால் முடியும். நீ நம்புறாயா? நம்புவாயாக இருந்தால் இன்றே என்னை நோக்கி பார். உனக்காக குறித்த அந்த இலக்கு அருகில் வந்துவிட்டது. உன் பார்வையை திருப்பாதே. உன் பார்வையை என் மீது வை, என் மீது வை, என் மீது வை. தன்னுடைய பிள்ளையே, இது ஆண்டவருடைய குமுறலாக இருக்கிறது. எந்த சூழ்நிலையில் நிற்கிறீர்கள்? கர்த்தரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். உங்கள் தலை குனிய விடமாட்டார். உங்களை வெக்கப்பட்டு போக விடமாட்டார். எத்தனை கண்கள் உங்களை வெக்கப்படும்படியாக சூழ்ந்து நின்றதோ அத்தனை கண்களுக்கு முன்பாக உங்களை உயரப்படுத்தி, உங்களை அழகுபடுத்தி, உங்களை சிங்காரத்தில் வைத்து உங்களை மகிமைப்படுவார் இந்த நல்ல தகப்பன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. God bless you.